அப்ப கவனிடா கண்ணு, ஒரு புள்ளி விவரத்தின் மீச்சிறு மதிப்பு பன்னெண்டு, வீச்சு ஐம்பத்தி ஒன்பது எனில் அப்புள்ளி விவரத்தின் மீ பெரு மதிப்பை காண்க. அப்ப என்னென்ன கொடுத்திருக்கிறாங்கன்றத முத எழுதிக்கோ. மீ சிறு மதிப்பு பன்னெண்டு, வீச்சு ஐம்பத்தி ஒன்பது. என்ன கேக்குறாங்க? மீ பெரு மதிப்பு கேக்குறாங்க. சரியாடா கண்ணு? இப்ப நல்லா கவனி, எது மாதிரி உனக்கு பிடிக்குமோ அது மாதிரி செய்யலாம். நான் மூணு முறை சொல்லித்தரேன். இப்ப உனக்கு ஃபார்முலா வீச்சுக்கு தெரியுமா தெரியாதாடா கண்ணு? என்னது? வீச்சு ஈக்குவல் டு மீ பெரு மதிப்பு கழித்தல் மீச்சிறு மதிப்பு. இப்ப என்ன கரெக்டா அந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுமா? வீச்சு எவ்வளோடா கண்ணு? மீ பெரு மதிப்பு கொடுத்திருக்கிறாங்களா கேக்குறாங்களாப்பா? கேக்குறாங்க. அப்ப அதை அப்படியே எழுதிக்கலாமா? மீ பெரு மதிப்புன்னு எழுதிக்கலாமா? ஏன்னா அதுல எந்த மதிப்புமே தெரியாது. மைனஸ் மீ சிறு மதிப்பு என்னடா கண்ணு? இது வரைக்கும் புரிஞ்சுதா புரியலையாடா கண்ணு? இப்ப என்னடா கண்ணு நீ கண்டுபிடிக்கணும்? மீ பெரு மதிப்பு. முதல் என்ன கண்டுபிடிக்கணுமோ அதை எழுதிக்கோ. அப்ப நமக்கு என்ன இருக்க கூடாது? இந்த பக்கத்துல மைனஸ் பன்னெண்டு இருக்க கூடாது. அப்ப இந்த மைனஸ் பன்னெண்டை எந்த பக்கம் கொண்டு வந்துக்கலாம்? அடுத்த பக்கம் கொண்டு வந்துக்கலாமா? இது வலது கை பக்கத்துல இருக்குது, இடது கை பக்கம் கொண்டு வந்துடலாமா? இங்க ஏற்கனவே என்னடா கண்ணு இருக்கு? இந்த மைனஸ் பன்னெண்டு இங்க வரும்போது என்னவாடா கண்ணு மாறும்? அப்ப மீ பெரு மதிப்பு ஈக்குவல் டு இது ரெண்டையும் கூட்டி போடலாமா? எவ்வளவுப்பா வந்துருச்சாடா கண்ணு ஆன்சர்? இப்ப இதே கவனி, இதே ஃபார்முலாவையே இன்னொரு விதமா செய்யலாம். நல்லா கவனி. வீச்சு ஈக்குவல் டு மீ பெரும் மதிப்பு கழித்தல் மீச்சிறு மதிப்பு. அதே மாதிரிதான் வீச்சு எவ்வளவு? ஐம்பத்தி ஒன்பது. மீ பெரு மதிப்பு கழித்தல் மீச்சிறு மதிப்பு எவ்வளோடா கண்ணு? இதே தான் கண்ணு, இன்னும் கொஞ்சம் மாத்தி செய்யற மாதிரி நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். எது உனக்கு வேணும்? அப்ப மீ பெரு மதிப்பு அப்படியே எழுதிக்கிற. உனக்கு இந்த பக்கத்துல இருந்து எதை நீ கேன்சல் பண்ணணும்? மைனஸ் பன்னெண்டு இருக்க கூடாது. ரைட்டா ரைட் இல்லையா? அப்ப மைனஸ் பன்னெண்டு இதனுடைய கூட்டல் எதிர்மறை என்னது? பிளஸ் பன்னெண்டு. இப்ப மைனஸ் பன்னெண்டோட பிளஸ் பன்னெண்டை போட்டா என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். இப்ப இங்க பிளஸ் பன்னெண்டு போட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த பக்கம் என்ன பண்ணணும் நீ? ஆனா ஏற்கனவே என்ன இருக்கு உங்ககிட்ட? அப்ப இங்க பிளஸ் பன்னெண்டு போடுறதுனால இங்க என்ன போட்டுக்கலாம் நீ? இப்ப இது ரெண்டும் என்ன ஆயிடும்? அப்ப இங்க என்ன இருக்கு? மீ பெரு மதிப்பு. இது எவ்வளவு?
வந்துருச்சா? அப்ப கொஞ்சம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் டைரக்டா ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கோ. என்ன கேட்டிருக்காங்க? மீ பெரு மதிப்பு. நமக்கு தெரியும் பெரிய மதிப்புனா என்ன பண்ணணும்னு. என்னது? மீச்சிறு மதிப்பு கூட்டல் வீச்சு. பெரிய மதிப்பு அப்படின்னாலே கூட்டல், ரைட்டா ரைட்லையா? மீச்சிறு மதிப்பு எவ்வளவு? பன்னெண்டு. வீச்சு எவ்வளவு? ஐம்பத்தி ஒன்பது. அப்ப எவ்வளவு? எழுபத்தி ஒண்ணு. புரியுதாடா கண்ணு? அதனால உனக்கு எந்த முறையில வேணுமோ அதை செய். ஏன்னா கண்டிப்பா இது மாதிரி ஒரு கணக்குகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த மூன்று முறையில ஏதாவது ஒரு முறையை பயன்படுத்தி முழுமையா கணக்கை செய். சரியா சாமி? Very good.